மிராக்களை விட பெரிய மிராக்கள் என்ன தெரியுமா? சுபாவ மாற்றம் தான் பெரிய மிராக்கள். ஆண்டவரை ஒருத்தன் ஏற்றுக்கொண்டிருந்தானா, ஆண்டவரை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தானா, அவன் பாவத்திலிருந்து விடுபட்டு அந்த பாவ எண்ணங்கள் அவனுக்குள்ள வராம இருந்தா அவன் தான் பெரிய அற்புதத்தில் பெற்றுக்கொண்டவன். ஆண்டவர் ஒருத்தனுக்குள்ள இருக்கிறாருனா, பண ஆசை உள்ளவனா ஒருத்தன் வரானா, அவர் வார்த்தையை கேட்கும் போது பணம் எண்ணமே வராம வாழ்றான் பார், அதுதாங்க பெரிய மிராக்கள். அததான் இயேசு பிரசங்கித்தார். அதை எதுக்காக தான் இயேசு வாழ்ந்தார். அற்புதமோ அதிசயமோ அவருடைய வார்த்தை மூலமா நடந்தது. இன்னைக்கு உனக்கு கோபமா இருக்கிறவன் ஆண்டவர் வார்த்தையை கேட்க கேட்க அவனை அறியாம அவன் அன்பாயிடுவான். ஒருத்தன் பாவ எண்ணத்தோடு ஒரு பொண்ணை பார்த்தாலே விகார குணமாக அசுத்தமா நினைக்கிறவன், ஒரு அசுத்தமா நினைக்கிறவன், இந்த சேட்டிங் பண்ணணும், இந்த பான் வீடியோ பார்க்கணும், இப்படி உடல் ஒரு கொள்ளணும் நினைக்கிறவன் ஆண்டவர் வார்த்தை அவனுக்குள்ள கொண்டு போக போக அந்த எண்ணமே வெறுக்கிறான். அதுதாங்க உண்மையான ஒரு சுபாவ மாற்றமே, அதுதாங்க பெரிய அற்புதமே. உண்மையான ஊழியக்காரர் யார் தெரியுமா? இயேசுவை போல நடக்கிறவனும், இயேசுவை போல வாழ்றவனும், இயேசுவை போல நடக்க கற்பிக்கணும். இன்னைக்கு அதுதான் பெரிய. இன்னைக்கு கூட உன் வாழ்க்கையில உன்னுடைய கேரக்டர் மாறாம இருக்கலாம், உன் சிந்தனை மாறாம இருக்கலாம். ஆண்டவர் மரித்து உயிரோடு இருந்தது உன் சிந்தனைகளை மாற்றி இன்னைக்கு அவர்கிட்ட ஜெபம் பண்ணு. உன் சிந்தனைகளை யோசிக்கிறப்ப நெகட்டிவா இருக்கிற, பயமா இருக்கு, இதெல்லாம் கூட மாறாத காரணம் இன்னைக்கு ஜெபம் பண்ணு. ஆண்டவர் என்ன வைக்க கிருபை செய்வா. இதுதாங்க பெரிய அற்புதமே.